ஆனால் அமைதியை நோக்கி வாழ்வியல் கண்காட்சி, எங்களுடைய அழைப்பை ஏற்று இந்த கண்காட்சியில் கலந்து கொண்டீங்க. இந்த கண்காட்சி முழுசாக பார்த்தீங்களா? பார்த்தீங்க. அதை பார்த்ததனுடைய உங்களுடைய அனுபவம், அதில் முதல்ல உங்கள் பேரை சொல்லுங்கள், எங்கேருந்து வரீங்க?
என்னோடய பேர் வந்து பாண்டி, கணபதிலேருந்து வர்றேன்.
கணபதி. ஆ, ஓகே ஓகே.
ம்.
ஒரு நிமிஷம் பா பசங்க, உன் உன் பேருமா?
ஆனால்
ஜித்தேஷ்.
சித்தேஷ். ஆ, உங்கள் பேர்?
லக்ஷரூபன்.
லட்ச என்ன பண்ணுறீங்க?
செவன்த் படிக்கிறேன்.
Very good, very good. ஆ, நீங்கள் ஃபிஃப்த்து படிக்கிறீங்க.
நான் ஃபிஃப்த்து படிக்கிறேன்.
Very good. பார்த்தீங்களா இதை ஃபுல்லாக? சரி. ஆ, அப்பா சொல்லுங்கள், நீங்கள் என்ன பார்த்து?
அப்பா இல்லை, மாமா.
மாமா. ஆ, ஓகே ஓகே.
ஒரு அனுபவம் தான். எப்படி வாழணும், எப்படி இருக்கணும், எப்படிலாம் நடந்துக்கணும்,
ஆ ஆ பிறர் இடத்துல
பிறர் இடத்துல எப்படிலாம் இருக்கணும்,
நாம யாருன்னு தெரிஞ்சிச்சா?
ஆ சிலதை கற்றுக்கிட்டோம்.
கற்றுக்கிட்டீங்க. ஆ, நம்ம ஒன்றும் இல்லாத ஒரு பொருள்லேருந்து வந்திருக்கிறோம்.
ம் ம் கண்டிப்பாக எல்லாம் கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாமே தெளிவுபடுத்துனாங்க.
ஆமாம், இது தெரிஞ்சாவே ஆணவம் அகம்பாவம் இதெல்லாம் குறையும், பணிவு வரும். ஆ ஆ
ஓரளவுக்கு புரிஞ்சிருச்சு. ஓரளவு அது நல்ல இதுதான், நல்லதாக தான் இருக்குது.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. சரி சரி. இறைவனை பற்றியான புரிதல் கிடைச்சதா?
இறைவன் பற்றி நல்லதும் விதமாக தான் சொல்லியிருக்காங்க.
இல்லை, அது அந்த புரிதல் கிடைச்சதா? இந்த வான பூமிக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட தெய்வங்கள் இருக்கா, இல்லை ஒரு தெய்வம் தானா?
ம் ஆ ஒரே தான்.
ஒரே இதுதான். அப்போ நம்மளெல்லாம் படைச்சோம் ஒன்று தான்.
ம் ஆமாம்,
அப்போ நம்ம எல்லாரையும் எப்படி பார்க்கணும்?
ஒன்றா தான், ஒரு அன்பா.
அன்பாக பார்க்கணும், அன்பு பார்க்கணும்.
ஆ
ஆமாம், பல கடவுள் இல்லை. அப்போ வணங்குறதா இருந்தால் யாரை வணங்கணும்?
ஆமாம், ஒருவன்.
ஒருவனை தான் வணங்கணும்.
ம்
ஓகேவா? அப்போ கடவுளை நம்ம பார்க்க முடியுமா?
ம் கண்டி பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது. கடவுளை என்ன செய்ய முடியும்? உணர முடியும்.
ம் ஆ கண்டிப்பாக.
உணர முடியும் தானே? ஓகே. அப்போ இந்த உலக வாழ்க்கை வாழணும்னா நமக்கு வழிகாட்டணும்ல. அப்போ இது யார் வழிகாட்டணும்?
வழிகாட்டி இறைவன்.
இறைவனுடைய தூதர்கள்.
ஆ
அப்போ அப்படி வந்த ஒரு தூதர் தான் இந்த கண்காட்சியில் உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க, நபிகள் நாயகம் அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஆ
அவர் வந்து இறுதி தூதர்.
தூதர்.
ஆமாம், அவர் வாயிலாக கொடுக்கப்பட்ட வேதம் தான்
ம் அது மறந்துச்சு.
திருக்குரான்.
ஆ திருக்குர்ஆன்.
அப்போ உங்கள் கையில் அது வந்து இப்போ கிடைக்குது.
ம்
இது வா பெற்றுக்கொள்ளுங்க. இந்தாங்க இந்த திருக்குரான். இது வந்து வாழ்க்கையோடைய வழிகாட்டுதல்.
நன்றி.
இது நன்மை.